நமது இயேசு கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கையிடும். நமது இயேசு கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கையிடும். முழங்கால் யாவும் முடங்கிடும், அவர் முன் முழங்கால் முடங்கிடும். முழங்கால் யாவும் முடங்கிடும், அவர் முன் முழங்கால் முடங்கிடும். ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா. நமது இயேசு கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கையிடும். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கொரிந்து சபைக்கு பவுலடியார் எழுதின முதலாம் கடிதத்தின் ப பனிரெண்டாம் அதிகாரத்தை நாம் தியானிக்க துவங்குகிறோம். கொரிந்து சபையிலே இருந்த பிளவுகளை சரி செய்வதற்கென்று பவுலடியார் எடுத்துக்கொண்ட முயற்சியை இந்த பனிரெண்டாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். அங்கு எல்லோரும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள், மனம் திரும்பினவர்கள், மனம் திரும்பி ஆண்டவருக்காய் வாழ அர்ப்பணித்தவர்கள், தீர்மானம் எடுத்தவர்கள். ஆனால் அவர்களுக்குள்ளே பிரிவு இருந்ததை பார்க்கிறார் பவுலடியார். விளைவு, அந்த பிரிவை, அந்த யூனிட்டியை குலைத்திருக்கின்ற சத்ருவானவனை வெளியேற்றி பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்யும் பொழுது முதலாவது கொடுக்கப்படுகிற கிஃப்டே யூனிட்டி தான் அப்படிங்கிறத அவர்களுக்கு விளக்கி காண்பிக்கிறார் விளக்கி காண்பிக்கிறார். நம்ம நினைக்கிறோம், பரிசுத்த ஆவியானவர்கள் வந்த உடனே உடனே நான் பல பாஷை பேசுவேன், அதுதான் அடையாளம் நினைக்கிறோம். இல்லை, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே ஆளுகை செய்கிறார் என்பதற்கு முதலாவது அடையாளம் நமக்குள்ளே இருக்கிற யூனிட்டி. பன்னிரெண்டாம் ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் முதல் மூன்று வசனங்களுக்கு ஒரு தலைப்பு கொடுக்க வேண்டும் என்றால், நம்ம எல்லோரும் ஆண்டவரை அறிக்கை செய்து ஏற்றுக்கொண்டவர்கள். ஒரே ஆண்டவரை, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை அறிக்கை செய்து அதை விசுவாசித்து அது சொந்த இரட்சகராக அவரை ஏற்றுக்கொண்ட நாம் தான் சபையில் சேர்க்கப்பட்டிருக்கிறோம், சபையாக இருக்கிறோம். அப்போ எப்படி நமக்குள்ளே ஒரு வேற்றுமை வரும், ஒற்றுமை இல்லாமல் வேற்றுமை வரும் என்று சொன்னால், பெற்றுக்கொண்ட ஆவியின் வரங்களை வந்து நம்ம என்ன பண்ணிடணும், உதா அசட்டை பண்ணும் பொழுது, இல்லை அதை விட்டு தூரம் போகும் பொழுது, எப்படி இளைய குமாரன் தகப்பனுடைய உறவு வேண்டாம் என்று சொல்லி தன்னை தூரப்படுத்தி கொண்ட பொழுது பாவத்திலே பாவத்தின் சேற்றிலே மீண்டும் விழுந்து போனான். அவன் ரட்சிக்கப்பட்டவன், தகப்பன் வீட்டிலே வாழ்ந்தவன், தகப்பனுக்கு தகப்பனுடைய அனைத்து குணாதிசயங்களையும் அறிந்திருந்தவன் தான். ஆனால் மனம் திரும்பி ஆண்ட அந்த தகப்பன் வீட்டிலே வாழ்ந்தவன் தான். உலகம் அவனுக்கு கவர்ச்சிகரமாய் தெரிந்த பொழுது தான் அறிக்கை செய்த ஆண்டவரை விட்டுவிட்டு, தகப்பனை விட்டுவிட்டு உலகத்திற்குள்ளே போய் அவன் மா வீழ்ந்து போனான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகையால தான் தகப்பன் வந்து அவனை தேடி போகலை. காணாமல் போன ஆட்டை தேடி போன ஆண்டவர், காணாமல் போன காசை தேடுவதற்கு கூட முயற்சி எடுத்த அந்த பொறுப்பாளர்கள், தன்னுடைய சொந்த மகன் காணாமல் போன பொழுது தகப்பன் தேடி செல்லவில்லை. காரணம் என்னென்னா, அவன் ஏற்கனவே மனம் திரும்புதலை அனுபவித்தவன். அவன் மீண்டும் அந்த உலகத்திற்குள்ளே போயிருக்கிறானே, எல்லா துன்பங்களையும் நெருக்கங்களையும் கஷ்டங்களையும் அனுபவித்து மீண்டும் தகப்பனுடைய வீட்டை உணர்கிற உணர்வு வர வேணும் அப்படிங்கிறதுக்கு ஆண்டவரனை விட்டு விட்டார். அதனால தான் தகப்பன் தேடி போகலை, அவன் திரும்பி வர வேண்டும். ஏற்கனவே மனம் திரும்பின அந்த இளையகுமாரன் மீண்டும் பாவத்தில் விழ முடியுமானா விழ முடியும். உலகத்திற்கு ஆண்டவருடைய சித்தம் செய்வதற்கு பதிலாக உலகத்தின் சித்தத்தை செய்யும் பொழுது மனம் திரும்புதலையும் பரிசுத்தமாதலையும் நாம் இழந்து போகிறோம். விளைவு சபைக்குள்ளேயே தான் இருக்கிறோம், வேறு எங்கேயும் வெளியே போகல. மனம் திரும்புதலையும் பரிசுத்த பரிசுத்தமாகுதலையும் ஆண்டவரோடு கொண்டிருக்கிற உறவையும் விட்டு விட்டு சபையிலேயே இருக்கிறோம். விளைவு நமக்குள்ளே யூனிட்டி இல்லை. அதை தான் அவர் சொல்றாரு, அன்றியும் சகோதரரே, ஆவிக்குரிய வரங்களை குறித்து நீங்கள் அறியாதிருக்க எனக்கு மனதில்லை. உங்களுடைய முன்னிலைமை, ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக நீங்கள் எப்படி இருந்தீங்க? அஞ்ஞானிகளாக இருந்தீங்க. ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பொழுதும் ஞானிகளாக மாறுறீங்க. அஞ்ஞானிகள் என்பது ஆண்டவரை அறியாதவர்கள், ஞானிகள் ஆண்டவரை அறிந்தவர்கள். அப்படி அஞ்ஞானிகளாக இருந்த பொழுது டெட் ஐடல்ஸை, ஊமையான விக்கிரகங்களை ஆராதித்து வந்தீங்க, அதற்கென்று மனதை செலுத்தினீர்கள் என்று அறிந்திருக்கிறீங்க. ஆதலால் தேவனுடைய ஆவியினால் பேசுகிற எவனும் இயேசுவை சபிக்க மாட்டான். இதற்கு முன்பாக ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத பொழுது உங்களுக்கு ஆவிக்குரிய அந்த வழிநடத்துதல் இல்லை. ஆகையாலே அஞ்ஞானிகளைப் போல விக்கிரகங்களை வழிபட்டு கொண்டிருந்தீர்கள், டெட் ஐடல்ஸில் வ வழிபட்டு கொண்டிருந்தீங்க. ஆனால் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பொழுது பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு ஞானத்தை கொடுக்கிறார். அது என்ன ஞானம் என்றால், ஆண்டவரை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவு. அப்படி அறிகிற அறிவின் பரிசுத்த ஆவியின் மூலம்தான் நான் என்ன பண்ண முடியும்? இயேசுவை கர்த்தர் என்று அறிக்கை செய்ய முடியும். அழகாக போட்டிருக்கு, பரிசுத்த ஆவியினாலே அன்றி இயேசுவை கர்த்தர் என்று ஒருவனும் சொல்லக்கூடாது என்று உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போ இந்த அங்காணி அஞ்ஞானிகளாக இருந்த நம்ம பரிசுத்த ஆவியினாலே அழைக்கப்பட்டு அவர் ஆண்டவர் கொடுத்த அபிஷேகத்தினாலே முதலாவது நமக்கு கிடைக்கப்பட்ட வரம் என்னன்னா, இயேசுவை கர்த்தர் என்று அறிவிப்பது. கன்ஃபஸ் த காட். இயேசு கிறிஸ்துவே கர்த்தர் என்று அறிவிக்கின்ற அறி அறிவிக்கிறக்கே அதுதான் நமக்கு கொடுக்கப்படுகிற முதல் கிஃப்ட்டு. அந்த இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்று அறி அறிவித்த அறிக்கை செய்து ஏற்றுக்கொண்ட நான் எல்லோருமே தான் ஏற்றுக்கொண்ட எல்லோரும் தான் சேர்ந்து சபையை ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். அப்படி நமக்குள்ளே ஒன்னஸ் இருக்கிறதுக்கு பதிலாக எப்படி நமக்குள்ளே பிளவுகள் வருது? வரக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து யூனிட்டிங்கிறது தான் ஹோலி ஸ்பிரிட் கொடுக்குற ஃபஸ்ட்டு கிஃப்ட்டு. அது எப்படி நமக்கு கிடச்சிச்சின்னா, we confess the same God. எல்லாரும் ஆண்டவரால் ரட்சிக்கப்பட்ட எல்லாருமே ஒரே இயேசு கிறிஸ்து தான் அறிக்கை செய்கிறோம். அப்படி அறிக்கை செய்யும் பொழுது ஏன் எனக்குள்ள பிளவுகள் வருது? ஏன் எனக்குள்ள வந்து உறவு முறிவுகள் வருது? ஏன் என்ன இடத்துக்குள்ள ஒன்னஸ் குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லி ஆராய்ந்து பார்க்கிறதுக்கு அழைக்கப்படுகிறோம். அதைத்தான் கொரிந்து சபைக்கு அவர் சொல்கிறாரு, முதல் எல்லாரும் ஒரே தேவனை அறிக்கை செய்த பொழுது உங்களுக்குள்ள ஏன் வேறுபாடுகள்? காரணம், ரெண்டு எஜமானுக்கு வேலை செய்ய நான் ஒத்துக்கிட்டேன். ஆரம்பத்தில் ஒரே எஜமான் தான், இயேசு கிறிஸ்துவ மட்டும்தான் எஜமானாக வச்சுருந்தேன், ஆண்டவராக வச்சுருந்தேன். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல உலகத்தின் ஈர்ப்புகள் என்னை அடிமைப்படுத்தும் பொழுது ஆண்டவருக்கும் பணி செய்வேன், உலகத்துக்கும் பணி செய்வேன்னு சொல்லி ரெண்டு எஜமானுக்கு பணி செய்வதற்கு நம்ம என்ன பண்ணிட்டோம்? ஒப்பு கொடுத்துட்டோம். அது கொஞ்சம் நல்லாவும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டோம் சுயத்தினாலே. விளைவு, உலகத்தில் உள்ள தீமையான கலாச்சாரம் திருச்சபைக்குள்ளே வந்து பிளவுபடுத்தி விட்டது. பெருமை வந்து விட்டது, தாழ்மை அகன்று போனது, என்னை குறித்த சுயம் மேலிட்டு விட்டது. ஒரு எக்ஸ்பெக்டேஷன், ஆண்டவர்கிட்ட வந்தால் என்ன பிரதிபலனாக கிடைக்கும்னு சொல்லி ஒரு அடிமையை போல் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்திருக்கிறேன். ஆரம்பத்தில் அப்படிலாம் இல்லை, எதுவுமே இல்லாமல், எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் என்னையே நான் அர்ப்பணித்தேன். ஆனால் இரண்டு எஜமான்களுக்கு வேலை செய்யும் பொழுது அந்த எக்ஸ்பெக்டேஷன் வருது. எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு என்ன பிரதிபலன் கிடைக்கும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன் வரும்பொழுது ஆண்டவரை விட்டு உலகத்திற்குள்ளே நான் சென்று விடுகிறேன். அங்கு கவர்ச்சிகரமான கிஃப்ட்டு கிடைக்குது. இந்த கவர்ச்சியற்ற ஒரு கிஃப்டாக நமக்கு க கிறிஸ்து கொடுக்கின்ற கிஃப்ட்டு மாறி போகுது. விளைவு, இரண்டு எஜமானுக்கு வேலை செய்ய நான் துணிந்த பொழுது என் வாழ்க்கை சீர சீர்கிழ சீர்கெட்டு போகிறது. அதை அதான் ஆண்டவர் சொல்ல, ரெண்டு எஜமானுக்கு ஒருத்தன் வேலை செய்ய முடியாது. ஏன் ஒரு எஜமானாக இயேசு கிறிஸ்துக்கு வேலை செய்யணும்னா, அவரையே நம்பணும்னா, அவர் எனக்காக மரித்தார், அவர் எனக்காக இரத்தம் சிந்தினார், அவர் என்னுடைய பாவங்களை எல்லாம் சுமந்து தீர்த்து என்னை நீதிமானாக மாற்றியிருக்கிறார், ஆக்கினைக்கு தப்பு வைத்திருக்கிறார். இந்த எஜமானை விட்டுட்டு வேறு எஜமானனுக்கு நான் பணி செய்வதற்கு ஒப்பு கொடுக்கக்கூடாது. அப்படி ஒப்பு கொடுத்தேன்னா என்னிடத்திலும் முரண்பாடு, சபைகளிலும் என் மூலமாக முரண்பாடு. இன்றைக்கு ஆவியானவர் கொடுக்கிற முதலாவது கிஃப்ட்டு வந்து என்னென்னா யூனிட்டி. அந்த யூனிட்டி ஏன் எனக்குள்ள முதலாவது இருக்கணும்னா, முதல் மூன்று வசனம் சொல்லுது, நாங்கள் எல்லாரும் ஒரே ஆண்டவரை அறிக்கை செய்திருக்கிறோம். இன்றைக்கு மீண்டுமாக நமது இயேசு கர்த்தர் என்று அறிக்கை செய்வோம். அப்போ புற ப சகோதரனை மற்ற சகோதரனையும் இயேசுவின் சொந்த பிள்ளைகளாகத்தான் நான் பாவிக்க முடியும், வேறுபாடு பார்க்க முடியாது. இந்த ஒன்னஸை பற்றி இன்றைக்கி சிறு திருச்சபைகளில் பேசுகிறதில்லை, இந்த யூனிட்டியை பற்றி பேசுகிறதில்லை. ஆனால் அதை அதிகமாக வலியுறுத்த வேண்டும். ஆவிக்குரிய வரங்களிலே முதலாவது அவ பரிசுத்த ஆவியானவர் தருகிற பெஸ்ட்டு கிஃப்ட் என்னென்னா யூனிட்டி. அந்த யூனிட்டியை ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து மீண்டும் பெற்றுக்கொள்வோம். ஒருவருக்கு ஒரு விட்டு கொடுத்து ஒரு மனதோடு வாழ்வோம். இதுதான் இன்றைய திருச்சபையின் எழுப்புதலுக்கு நமக்கு வித்திடுகிறது. திருச்சபையில் எழுப்புதல் வரும்பொழுது தான் தேசத்தில் எழுப்புதல் வரும். அப்படிப்பட்ட எழுப்புதல் தேசத்துக்குள்ளே வருவதற்கு திருச்சபையில் ஒரு எழுப்புதலை என் மூலமாக உருவாக்கும்னு சொல்லி ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து கேட்போம். கர்த்தர் நம்மை ஒன்றுபடுத்துவாராக. ஆமேன்.